ragulgandhi பொறுப்பான எதிர்க்கட்சித் தலைவராகவும் நடந்து கொள்ளவில்லை, பொறுப்பான இந்திய பிரஜையாகவும் நடந்து கொள்ளவில்லை என்று சொல்லும் அளவிற்கு சர்ச்சை எழுந்துள்ளது. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் மத்திய அரசின் சார்பில் தேசிய கொடியேற்றும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி, ஆயிரக்கணக்கான மக்களும் மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றினார். பாலைவனங்களாக இருந்தாலும் சரி, இமயமலையின் சிகரங்களாக இருந்தாலும் சரி, கடலின் கரைகளாக இருந்தாலும் சரி, பரபரப்பான நகரங்களாக இருந்தாலும் சரி, நாடு முழுவதும் ஒரே குரல் ஒலிக்கிறது. நாம் அனைவரும் இந்தியாவை நம் உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று பேசினார் பிரதமர் மோடி. இந்நிகழ்ச்சியில் பொதுவாக அனைத்து முக்கிய அரசியல் தலைவர்களும் பங்கேற்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் தேசிய தலைவர் mallikarjunkharge ஆகியோர் பங்கேற்காதது அரசியல் சர்ச்சைக்கு வழிவகுத்துள்ளது. பாஜக தரப்பில் குறிப்பாக கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஷஷாத் பூனவாலா இதற்கு கடும் விமர்சனம் எழுப்பினார். அவர் தனது எக்ஸ் தள பதிவில், நாடு முழுவதும் கொண்டாடப்படும் சுதந்திர தினத்தை பாகிஸ்தான் விரும்புவது போல ராகுல் புறக்கணித்திருப்பது மிகவும் வருத்தமானது, தவறான நடத்தை எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் இது இந்திய அரசியலமைப்பிற்கும் இராணுவத்திற்கும் அளிக்க வேண்டிய மரியாதைக்கு முரணான செயல் என குறிப்பிட்டார். இந்த நிலையில் ராகுல் காந்தி மற்றும் mallikarjunkharge டெல்லியில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் கட்சியின் சார்பில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் பங்கேற்றனர். இந்த நிகழ்வுகள் இரு தரப்பினரின் அரசியல் நிலைப்பாடுகள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. சுதந்திர போராட்ட தியாகிகள் மட்டும் போற்றத்தக்கவர்கள் அல்ல, பெற்ற சுதந்திரத்தை தங்கள் வாழ்நாள் முழுவதும் கட்டி காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு நன்கு புரியுமாறு வாழ்ந்து காட்டுபவர்களும் போற்றத்தக்கவர்களே. நாட்டின் பிரதமராக துடிக்கும் ராகுல் காந்திக்கு அந்த எண்ணமெல்லாம் இல்லவே இல்லை. அயல் நாட்டுக்காரியின் மகன்தானே, இந்தியாவின் மீது எப்படி பற்றியிருக்கும்? காங்கிரஸ் கட்சி நடத்துவது நாட்டுப்பற்றுக்காக இல்லை, அவர்களின் குடும்ப வளர்ச்சிக்கென்று. இந்த சம்பவத்தை வைத்து நெட்டிசன்கள் ராகுலை வறுத்தெடுத்து வருகின்றனர்.